ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்றைக்கு யாழ்ப்பாணம் நல்லூர்ல நிக்கிறோம். தியாக தீபம் திலீபன் அண்ணாவோட முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பன்னெண்டு நாட்கள் யாழ்ப்பாணம் நல்லூர்ல அவரோட நினைவு இடத்துல வச்சு நிகழ்ச்சிகள் கணக்கா நடக்குது. இன்றைக்கு முதலாவது நாளா திலீபன் அண்ணாக்கு தீபம் ஏற்றி மலர் தூவி மரியாதை எல்லாம் செய்ய போறாங்க. ஸோ இப்படி கணக்க நிகழ்வுகள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம ஈழத் தமிழ்மணி ஐயா ஆஹ் இதை பத்தி, தியாக தீபம் திலீபன் அண்ணாவை பற்றி, அந்த வரலாறை பற்றி, அவர் என்னென்ன நடந்தது, அந்த டைம்ல தலைவர் வந்தது, ஆஹ் என்னெல்லாம் நடந்தது என்ற எல்லாத்தையுமே தெளிவா சொல்லியிருந்தார். அந்த எல்லாத்தையுமே இந்த வீடியோட பார்க்க போறோம், முழுமையா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். இணையேது நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை வாருங்கள். பூபாளம் இசைத்தான் தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தார்மீக வெளிவேட முகத்திரைகள் கிழித்தான். தார்மீக வெளிவேட முகத்திரைகள் கிழித்தான். நினைவுக்கு மட்டார உணானோந்திருந்தான். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டார் வாருங்கள். சொல்லுங்கள் வீரன் திலீபன் கதை எடுத்து சொல்லுங்கள். அவன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள்.
வணக்கம். இன்றைய நாள் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கின்றது. செப்டம்பர் மாதம் என்று சொன்னால் தமிழர்கள் மத்தியிலே கிரிசாந்தி படுகொலையும் அடுத்து தியாகி திலீபனுடைய நினைவேந்தல் நிகழ்வு நாளும் உலகத்திலே வாழுகின்ற தமிழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அனுஷ்டிக்கின்ற நினைவு கூறுகின்ற இந்த இரண்டு தினங்களும் ஒரு தமிழர்களுக்கு மிக முக்கியமான நாள்.
அந்த வகையிலே செப்டம்பர் ஏழாம் தேதி என்று சொன்னால் கிரிசாந்தி படுகொலை நினைவு நாள் என்று அந்த படுகொலையை நாங்கள் ஒரு கணம் நினைத்து பார்ப்போமாக இருந்தால் அது நீண்ட இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று உலகம் முழுவதிலும் அந்த செய்தியானது என்று பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதற்கு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் சென்றிருக்கின்றது. தம்பி திலீபனுடைய ஈகம் என்பது சாதாரணமானதாக இருக்க முடியாது. முப்பத்தி எட்டு ஆண்டுகள் இன்றைய இந்த நாளிலே இன்னும் ஒரு சில ஆண்டுகள் சென்றால் அவருடைய இந்த போராட்ட வரலாறு உலகம் முழுவதிலும் பேசப்படும் என்பதற்கு இன்றைய காலம் வழிவகுத்து கொடுத்திருக்கின்றது என்பது என்னுடைய திடமான ஒரு நம்பிக்கையை இதிலே நான் சொல்ல விரும்புகின்றேன். முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னம் தம்பி திலீபன் அவர்கள் இந்த நல்லூரிலே தனது தியாக வேள்வியை ஆரம்பிப்பதற்காக கந்தன் கருணையிலே இருந்து சாதாரண ஒரு பொடிநடையாக தேவன் அடுத்து இளங்குமரன் போன்ற அந்த பெரும் போராளிகளோடு நடந்து வருகின்றார். இது நாங்கள் நேரடியாக பார்த்த நிகழ்வு. அப்படியே வந்து அந்த நல்லூர் கந்தசாமி ஆலயத்திலே அவர் தன்னுடைய அந்த ஐந்து அம்ச கோரிக்கைகள் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து அவர் அப்படி நினைத்து தமிழ் கடவுளான முருகனை வணங்கினாரோ என்னவோ, ஆனால் அந்த உருள் ஆலயத்திலே சென்று அந்த சந்தன திலகத்தோடு வந்த அந்த அம்மையார் அந்த தம்பிக்கு ஒரு கணம் பொட்டு வைத்து விட்டு ஆசி கூறி அந்த மேடையை நோக்கி திலீபன் அவர்கள் செல்லுகின்றார். என்ன நடை, என்ன வீரம், என்ன உணர்வு, என்ன கொள்கை இலட்சியத்தோடு மிடுக்காக நடந்து சென்ற காட்சி என்னுடைய கண்ணிலே என்றும் நினைவாக நிழலாக உருவாகின்றது. அப்படிப்பட்ட ஒரு தியாக வீரரின் வரலாறு தான் இன்று எல்லார் மத்தியிலும் என்று நினைவு கூறப்படுகின்றது. தம்பி தியாகி திலீபன் யார் என்று கேட்டால் எங்களை போன்றவர்கள் நாங்கள் சொல்லக்கூடிய அரிசி அரசியல் துறை பொறுப்பாளராக யாழ் மாவட்டத்திலே பயணித்துக் கொண்டிருந்தவர். இடைக்காட்டிலே யுத்தம் நடந்த பொழுது இலங்கை இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் யுத்தம் நடந்த பொழுது வயிற்றிலே பெரும் காயம் ஏற்பட்டு போதனா வைத்தியசாலையிலே சிகிச்சை செய்யப்பட்டு அவருக்கு ஆட்டுக்குடல் வைக்கப்பட்டுத்தான் அவர் மீண்டும் அவர் ஒரு நல்ல ஒரு நிலையிலே மீண்டும் ஒரு போராளியாக உருவெடுத்திருந்தார். அப்படிப்பட்ட ஒரு வீர பயணத்தை தான் தொடர வேண்டும் என்பதற்காக இந்த உண்ணாவிரத கோரிக்கையை முன்வைக்கின்றார்கள் விடுதலை புலிகள். ஏன் வைக்கின்றார்கள், எதற்காக வைக்கின்றார்கள் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கை இந்திய ஒப்பந்தம் இங்கே எழுதப்படுகின்றது. ஆனால் தமிழினத்துக்காக தமிழினத்தின் சார்பிலே யாரும் கையெழுத்து வைக்கப்பட்டு இந்த ஒப்பந்தம் எழுதப்படவில்லை. மாறாக இந்தியாவில் பிரதமர் ராஜீவ்காந்தியும் இலங்கை அதிபர் ஜெயவர்த்தனாவும் கையா கைச்சாத்திடுகின்ற ஒப்பந்தம் ஒன்று எழுதப்படுகின்றது. அந்த ஒப்பந்தத்தின் சாராம்சத்திலே தமிழினத்துக்கான பிரச்சனைகள் தீர்க்கப்படும், மாகாண சபைகள் கொண்டு வரப்படும், அடுத்து தமிழ் பகுதிகளிலே இருக்கின்ற சிங்கள குடியேற்றங்கள் நிறுத்தப்படும், கைதிகளை விடுதலை செய்வார்கள் என்று எல்லாம் சொல்லப்பட்ட அந்த ஒப்பந்தம் காலப்போக்கிலே மிகவும் குறுகிய நாட்களிலே அது தமிழ் மக்கள் அதனை தூக்கி எறிய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. அது ஒரு விஷம பிரச்சாரமாகத்தான் அந்த ஒப்பந்தம் பிரச்சாரம் செய்யப்பட்டிருந்தது அரசுகளினாலும். அந்த இந்திய இராணுவத்தினர் பல்லக்குகள் தூக்குகின்ற அந்த எடுபிடிகளினாலும் இந்த பிரச்சாரங்கள் தமிழர் தாயகம் எங்கும் அது பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வேளையிலே தமிழீழ விடுதலை புலிகள் மிகவும் நிதானமாக அவர்கள் அந்த இந்திய இராணுவ எங்களுக்கு எந்த அடிப்படையிலே இவர்கள் வந்தார்கள், அமைதிப்படியாக ஏன் வந்தார்கள், இந்திய இராணுவம் என்ன செய்ய போகின்றது என்பது எல்லாம் மிக நாசுக்காக அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இதே ஜெயா ஜெயவர்தன அரசு நரி நரி என்று சொல்லப்படுகின்ற அந்த நரி மூளை கொண்ட ஜெயா ஜெயவர்தன அரசு இந்தியாவை நன்றாக பயன்படுத்தி தமிழீழ விடுதலை புலிகளை அழிப்பதற்காகவும் தமிழினத்தை அழிப்பதற்காகவும் இந்தியாவுக்கு மறைமுகமாக இரு கரங்களின் நேசங்களை நேசக்கரங்களை நீட்டி மிகவும் தீவிரமாக மறைமுகமான ஒரு ஆதரவை வழங்கி கொண்டிருந்தார் பின்புலத்திலே. அந்த அடிப்படையிலே தான் இந்த அரசானது விடுதலை புலிகள் முன்வைத்த எந்த ஒரு கோரிக்கைகளையும் இந்திய அரசோ இலங்கை அரசோ மாறாக நிறைவேற்றவில்லை. சிறையிலே அப்பொழுது போராளிகள் கைதிகளாக இருக்கின்றார்கள், அவர்கள் விடுதலை விடுதலை செய்யப்படவில்லை. சிங்கள குடியேற்றங்கள் நிறுத்தப்படவில்லை. தமிழர் தாயத்திலே இருக்கின்ற காவல்துறை நிலையங்கள் முற்றாக அகற்றப்படவில்லை. ஆனால் இந்த வேண்டுகோளை எல்லாம் முன்வைத்துத்தான் தம்பி தியாகி திலீபன் அவர்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பிப்பதற்காக நாள் குறிக்கின்ற குறிக்கப்படுகின்றது. இந்த இடத்திலே இரண்டு மூன்று போராளிகள் முன்வந்த வேளையிலே நான் முன்னுக்கு நிற்கின்றேன், என்னை விடுங்கள் என்று ஒரு குழந்தை பிள்ளை எப்படி ஆஹ் அடாத்தா நிற்குமோ, ஒரு விளையாட்டு பொருளை வாங்கித்தா என்பது போல அவரும் விளையாட்டாக அடாத்தாக நின்றார். நான் நிற்கிறேன் அண்ணன் தலைவர் அவர்களே, நான் நிற்கிறேன் என்று தலைவருடன் பிடிவாதமாக நின்று அந்த போராட்டத்திற்கு தான் முன் வந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிப்பதற்காக இந்த டேட்டிலே அவர் முன் வந்திருந்தார். அந்த இடத்திலே தான் நான் முன்னர் கூறியது போல மிடுக்காக நடந்து வந்து அந்த மேடையிலே ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு அவர் சில கருத்து உரைகளோடு தனது பத்திரிகைகளையும் பார்த்து கொண்டு போராட்டத்தை ஆரம்பிக்கின்றார். அன்று மாலை நேரத்திலே மக்களுக்கு உரையாற்றுகின்றார். அடுத்த நாள் செல்லுகின்ற பொழுது காலை தன்னுடைய கடமைகளை எல்லாம் ஏனைய போராளிகளோடு சேர்ந்து அதை எல்லாம் நிறைவேற்றி கொண்டு தொடர்ந்து இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள் அவருடைய உடல்நிலை சற்று சிறிது தளர்ச்சி அடைகின்ற இந்த வேளையிலே நீராவது குடித்து இந்த உண்ணாவிரத பயணத்தை ஆரம்பியுங்கள் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். இல்லை, நான் தொடர்ந்த பயணம் இந்த விடுதலை போராட்டம் எதற்காக நான் செய்கின்றேன், ஏன் செய்கின்றேன்? இந்திய வல்லாதிக்க அரசு முன்வை அரசுக்கு எதிராக முன்வைத்திருக்கின்ற அந்த கோரிக்கையை நிறைவேற்றப்பட வேண்டும். அது வரைக்கும் நான் இந்த போராட்டத்திலே அசையவே மாட்டேன், இந்த இடத்தை விட்டு அசைய மாட்டேன், ஒரு சொட்டு நீர் கூட அருந்த மாட்டேன் என்று தொடர்ந்தும் அந்த பிடிவாதத்தோடு, அந்த உறுதியோடு, அந்த இலட்சிய பற்றோடு அந்த போராட்டத்தை பயன் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த பன்னிரண்டு நாட்கள் இடைவெளியிலே தலைவர் பிரபாகரன் அவர்கள் இரவு நேரம் வந்து தலையிலே தலையை கோதி ஆறுதல் சொல்லி இந்த பயணத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு அவர் உறுதி பூண்டிருப்பதனால் அவராலும் வேறு வழி சொல்ல முடியவில்லை. அந்த போராட்டத்தின் ஊடாகவாது இந்த தமிழினத்துக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த தம்பி திலீபன் தான் வைத்திருந்த அந்த அஞ்சு அம்ச கோரிக்கைகள் வெற்றி பெறும் என்ற அந்த நம்பிக்கையோடு தம்பி திலீபனுடைய போராட்டத்துக்கு வடகிழக்கு தமிழர் தாயகம் எங்கும் மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள், இளைஞிகள், இப்படி தொழிலாளர்கள், ஏனைய மக்கள் என தினமும் பத்தாயிரம் பதினையாயிரம் மேற்பட்டோர்கள் தினமும் மாலை வேளையிலே கலந்து கொண்டிருந்தார்கள். கண்ணீர் ததும்ப கவிதைகள் வாசித்தார்கள். தம்பி திலீபா உண்ணாவிரதம் ஏனென்று கூட கேட்டு மன்றாடினார்கள். சின்ன வயதிலே உனக்கு இந்த சாவு தேவையா என்று உணர்ச்சி கவிஞர் காவி காசி ஆனந்தன் அவர்கள் மனம் உருக அந்த கவிதையை பொழிந்தார்கள். இப்படி மன உறுதியோடு இருந்த தியாகி திலீபன் அவர்கள் பல கருத்துக்களை எல்லாம் அவர் சொல்லிக் கொண்டிருந்த வேளையிலே, நான் இறந்தால் ஆகாயத்திலே என்னுடைய கண்கள் பார்க்கக்கூடிய மாதிரி என் விடுதலை கிடைக்கும், நான் கண்ணை மூடினால் எண்ணற்ற தியாகிகள் பிறப்பார்கள், எண்ணற்ற போராளிகள் பிறப்பார்கள் என்று அந்த இலட்சிய கனவோடு அவர் தொடர்ந்து பயணித்த அந்த போராட்டம் இருபத்தி ஆறாம் தேதி பதினொன்று நாற்பத்தி எட்டு மணி அளவிலே விழி மூடுகின்றார், வீர சுவர்க்கம் அடைகின்றார் தம்பி திலீபன் அவர்கள். அந்த தந்தையார் அவர்கள் மிகவும் வேதனையோடு அந்த பன்னிரண்டு நாளும் அந்த பயணத்தை தான் தலையிலே சுமந்து அவரும் கூடவே இருந்து அந்த பயணத்துக்கு மத்தியிலே அவர் துடிக்கின்றார். என் மகன் ஒரு வீர விடுதலை வேங்கியாக இந்த மண்ணிலே போராடி கொண்டிருக்கின்றான். அந்த சிறு வயதிலே தந்தையை இழந்தவர் தியாகி திலீபன் அவர்கள். அந்த காலம் வரைக்கும் அவரை படிப்பித்து யாழ் இந்து கல்லூரியிலே உயர்தர கல்வி கற்று வைத்திய பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு அப்படியான ஒரு நிலையிலே இருந்த மாணவன், ஊரளவிலே பிறந்து வளர்ந்த அந்த மாணவனாக இருந்த அந்த இளைஞனாக இருந்த போராளியாக மாறி அரசியல் துறை பொறுப்பாளராக தலைவருடைய நம்பிக்கையின் பாத்திரமாக உலக தமிழ் மக்களின் ஒரு ஈர்ப்பின் பால் உள்வாங்கப்பட்ட ஒரு அரசியல் சிந்தனையாளராக தியாகி திலீபன் அவர்கள் இறக்கும் வரையிலே அவற்றை செயற்பாடுகளை உற்று நோக்கி கொண்டிருந்தது இந்த தமிழினம். இந்த மக்களின் விடுதலை பயணத்திலே, இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே எந்த மகாத்மா காந்தி விடுதலைக்காக இந்தியாவை நேசித்து வெள்ளைக்காரர்களை எல்லாம் எதிர்த்து போராடிய, அதற்கும் மேலாக நாற்பது நாள் உண்ணாவிரதம் இருந்த அந்த அந்த மகாத்மா காந்தியின் செயலுக்கு அப்பாலே, அவருடைய தியாகத்துக்கு அப்பாலே ஒரு மேன்மையான ஒரு உயர்வான தியாகத்தை இந்த தியாகி திலீபன் அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர் ஒரு சொட்டு நீரும் அருந்தாது, உணவருந்தாது, அவர் தன்னுடைய பயணத்திலே உறுதியாக நிலை கொண்டிருந்ததுதான் அவருடைய வாழ்க்கை வரலாற்றின் மிக உயர்வான ஒரு மகோன்னதமான ஒரு லட்சியம். அதை யாராலும் மறக்க முடியாது. அந்த லட்சியத்துக்காக உயிர் துறந்த அந்த தியாகி திலீபன் அவர்களது அந்த போராட்டம் என்றுமே நாங்கள் மனதிலே நினைவு கூர்ந்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு தேவை என்றும் இருக்கின்றது. என்று நினைவு கூர்ந்து விட்டு நாளையோடு போகின்றவர்கள் நாங்கள் அல்ல. நாங்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அந்த தியாகி திலீபனுடைய நினைவை உணர்வுகளை நாங்கள் நெஞ்சிலே சுமந்து நாங்கள் இன்று நடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இந்திய அரசாங்கமானது தியாகி திலீபனுடைய போராட்டங்களை நன்கு உணர்ந்திருந்தாலும் கூட, ஆனால் தியாகி திலீபனுடைய போராட்டத்தை நசுக்குவதற்கும் விடுதலை புலிகளுடைய பேச்சுவார்த்தையை முற்றுமுழுதாக தூக்கி எறிவதற்கும் அப்போதிருந்த இந்திய அரசும் இந்திய இராணுவ அமைதிப்படையின் கேணர்மார்களும் அப்போது இருந்த தூதுவர் மிகவும் நயவஞ்சகமாக இந்த போராட்டத்தை ஆரம்பித்த பொழுது விடுதலை புலிகளின் கொள்கைகளை அவர் நயவஞ்சகமாகவே அதை பார்த்தார். இவர்களை அழிக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. அந்த அடிப்படையிலே தான் இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து முடிந்தது. ஒரு பெரிய ஒரு தியாக பயணம் இங்கே நடந்தது. அந்த தியாகத்தின் ஊடாக என்று தியாகி திலீபன் அவர்களுடைய போராட்டம் இங்கே நினைவு கூறப்படுகின்றது. அவருடைய நினைவு நாள் நினைவு கூறப்படுகின்றது. அவர் அந்த போராட்டத்தை நடந்த நேரத்திலே இருந்து இறந்த நேர காலம் வரைக்கும் அந்த பன்னிரண்டு நாட்களும் நாங்கள் ஒன்றோடு அந்த லட்சிய பயணத்தோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் நாங்கள் சொல்லுவதாக இருந்தால் தியாகி திலீபனுடைய அந்த இருபத்தி நாலு ஆண்டு கால வாழ்க்கையிலே எவ்வளவோ வரலாறுகள் இருக்கின்றன. சாதாரண ஒரு வரலாறாக தியாகி திலீபனுடைய பயணத்தை நாங்கள் விட்டு போகவில்லை. அந்த பயண ஊடாக கடந்த கால இன்றைய வாழுகின்ற இந்த இளம் சந்ததியினர் தியாகி திலீபன் என்றால் யார், இந்த போராட்டம் ஏன் நடந்தது என்பதையெல்லாம் நாங்கள் விளக்குவதற்கு இந்த பன்னிரண்டு நாள்கள் வரைக்கும் நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். எந்த மாணவர்களாக இருக்கட்டும், எந்த இளைஞர்களாக இருக்கட்டும், இந்த விடுதலை பயணம் எப்படி அமைந்தது, யார் திலீபன், இந்த வாழ்க்கை வரலாறு எப்படி இருந்தது, இந்த போராட்டம் ஏன் என்பதெல்லாம் நாங்கள் நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் விளக்க இருக்கின்றோம். நிச்சயமாக இவருடைய பயணம் என்ற ஒரு நாள் அந்த பயணத்தின் ஊடாக கொண்ட கொள்கையின் ஊடாக நாங்கள் பயணிப்போம், வெற்றி பெறுவோம். அந்த ஆத்மா என்பது சாதாரணமானது ஒன்றல்ல. பிரபஞ்சத்தின் மூலமாக ஏற்படுகின்ற ஆத்மா என்பது ஒரு மனிதன் எந்த லட்சியத்துக்காக தன்னை வருத்தி உறுத்தி தான் கொண்ட உறுதியான லட்சியத்திலிருந்து போராடுகின்றானோ அவன்தான் இந்த தமிழ் தேசத்திலே உண்மையான போராளி. அந்த போராளிகளின் வரிசையிலே மேன்மையாக உயர்வான இருப்பவர்தான் தம்பி ராசையா திலீபன். அவருக்காக இந்த இடத்திலே நாங்கள் சிரம் தாழ்த்து வணங்குகின்ற இந்த வேளையிலே அவருடைய கனவுகளை நாங்கள் வெற்றி பெறச் செய்வோம்.
மலர் தூவ வாருங்கள். வீதி பெருக்குங்கள், விளக்கேற்றி வையுங்கள். வீதி பெருக்குங்கள், விளக்கேற்றி வையுங்கள்.
இவ்வளவு நேரம் இந்த காணொலியை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தியாக தீபம் திலீபன் அண்ணாவை பற்றி ஈழத் தமிழ்மணி ஐயா அரசியல் ஆய்வாளர் கணக்கா சொல்லியிருந்தார். எல்லாத்தையுமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை கன பேருக்கு கொண்டு சேர்க்கணும்னு நீங்க விரும்புவீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணி லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை இது மாதிரியான இன்னொரு நல்ல வீடியோ பார்க்குறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் கொடுத்துருங்க. Okay, bye.